கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போ ஒரு முக்கியமான ஒரு அழைப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த கடைசி காலங்களில் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, கடைசி காலங்களில் அநேகர் என் நாமத்தை தரித்துக் கொண்டு அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு எச்சரித்தது ஒண்ணுதான். அதே வேளையில மத்தேயு புஸ்தகத்துல இருபத்தி நாலாம் அதிகாரத்திலையும் கடவுள் சொல்லுகிறார். அதே வசனத்திலேயே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நிமித்தமாக சில காரியங்களை கர்த்தர் குறைப்பார், சில உபத்திரவங்களை, சில பிரச்சனைகளை, சில பாவத்தை குறைப்பார். அந்த வகையில இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துல ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு. சிறுவனா இருந்தாலும் நீங்க இந்த அழைப்பை கேட்டு தயவு செய்து இந்த கோவை பட்டணத்திற்காக, தேவனுடைய ராஜ்யம் இங்க நிலைத்து நிற்பதற்காக நீங்க ஒவ்வொருவரும் இந்த வருகிற நாட்களில அநேக கள்ள உபதேசியார்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாய், வாலிபர்கள் தப்பித்துக் கொள்ளும்படியாக நாம திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டிய மிக முக்கியமான கட்டத்திற்குள்ள இருக்கிறோம். பாருங்க, கள்ள உபதேசியார்கள் யாவரும் ஒன்றாய் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க, கான்செப்ட் நடத்துறாங்க. ஆனா அதே வேளையில தேவனுக்காய் வைராக்கியமாய் கிறிஸ்துவுக்காய் ஊழியம் செய்கிற ஊழியர்கள் இணைந்து இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்கள் நம் பட்டணத்தில் பரவாதபடிக்கு ஒன்றிணைந்து ஜெபிப்பது ரொம்ப முக்கியமானது. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களில் அப்படிப்பட்டதான ஒரு ஜெப சேனை எழும்ப தேவன் கிருபை தருவாராக. முக்கியமா இங்கே இருக்கிறதான கூட்டமைப்புகள் இப்படிப்பட்டதான கள்ள ஊழியர்களை எச்சரித்து அநேக சபைகளில சேர்த்து கொள்ளாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்கும்படிக்கு இந்த நாட்களில ஒரு முக்கியமான ஆஹ், கட்டளை பிறப்பிக்கணும்னு நான் வேண்டுகிறேன். வேதனையா இருக்குது. நம்ம வாழ்ற இந்த கோவை பட்டணத்துல ஆஹ், ஜான் ஜெபராஜ், மதுரை ஜஸ்டின், யேசுவடியான் இவர்கள் முதலாவது அழிக்கப்பட வேண்டிய கலைகள். அநேக வாலிபர்களை வஞ்சித்து, அநேக வாலிபர்களுக்குள்ள தவறான உபதேசங்களை உட்புகுத்து, உலக காரியத்தை இவர்களுக்குள்ள சாதாரணமாய் நுழைத்து வஞ்சித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு வழி விலகி பண்ணுகிற இந்த கூட்டத்தார்கள் முதலாவது களை எடுக்கப்பட வேண்டும். இந்த பட்டணத்துல விட்டு விலகும்படி அந்த சபைகளுக்கு செல்லுகிறவர்கள் மனம் திரும்பும்படி அநேக கள்ள உபதேசியார்கள் உண்டுதான். இவர்கள் முதலாவது களையப்பட வேண்டியவர்கள். காரணம், களை என்று தெரியாமலேயே அநேக சபைகளுக்குள் ஊன்றப்பட்டவர்கள், அநேக வாலிபருடைய மனதுக்குள்ள விஷத்தை விதைத்தவர்கள். அப்படிப்பட்டதால இன்னைக்கு நான் ஒரு அழைப்பு விடுவிக்கிறேன். வருகிற நாட்களில் இந்த குட் ஃப்ரைடேயோ ஈஸ்டர்லையோ நாம ஜெபிக்கிற ஜெபங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சமூகத்துல அநேக மாவட்டத்துல இருந்து கூட நீங்க உங்களுடைய சபைகளிலேயே பாரப்பட்டு இப்படிப்பட்ட காரியங்கள் இனி வளராதபடிக்கு கர்த்தர் வாலிபர்களையும் அநேக சபையார்களையும் காத்து கொண்டு வருகிற வருகையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன் எதிர்கொண்டு போகத்தக்கதான தகுதி உண்டாகும்படிக்கு தயவு செய்து ஜெபிக்கும்படிக்கு நான் முதலாவது உங்களிடத்தில் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். அப்படியாய் இந்த கோவை பட்டணத்துல ஒரு தெய்வீக வளர்ச்சி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று வளருகிற வைராக்கியமான ஜனங்கள் எழும்பும்படியா கர்த்தர் முதலாவது நம்மிடத்திலிருந்து ஆண்டவர் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான உன்னதமான ஊழியர்கள் என்கிறதான ஒரு காரியங்கள் வளரட்டும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே மகிமை அடையட்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். God bless you.